Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ நாச்சியார்ஸில் டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் வந்து எனக்கு பிடிச்ச சாரீஸ், நான் எடுத்த சாரீஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூணு சாரீ தான் எனக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே வந்து மல்மல் காட்டனில் இருக்கக்கூடிய சாரீ ஃபஸ்ட்டு பார்க்குறோம். அது கொல்கட்டா காட்டன் லாஸ்ட்டாக இருக்கிறது. ஸோ எனக்கு பிடிச்சி நான் எடுத்து வச்ச சாரீ இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து பிளாக்ல வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே நம்ம எல்லோ பிளாக் ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது. ஓகேக்கா, இது எவ்வளோக்கா ரேட்டு? ஐநூறுரூவா தானே? எழுநூற்றி அஞ்சு. சரி, எழுநூற்றி அஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷனில் இப்போ இந்த சாரீ பார்ப்போம். ஸோ இதுக்கு ரெட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம்னு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ இந்த சாரீ வந்து செகண்ட் சாரீ நான் எடுத்து வச்சுருக்கிறதுல. ஸோ தேர்ட் சாரீ பார்க்கலாம். இதை மட்டும் எடுக்கலாம். ஸோ ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச எடுத்த சாரீ இதுதான். இதுக்கு ரெட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முந்தான. ஸோ ஒயிட் பேஸில் சாரீங்க, ரெட்டில் வந்து ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இது வந்து சாரீக்குள்ளே வரக்கூடிய ரன்னிங் ப்ளவுஸு. பட் நான் வந்து ரெட்டில் ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீ மேட்சப் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சாரீ எவ்வளோக்கா? அது ரெண்டும் எழுநூறுவா. இது எவ்வளோ? இது அறநூற்றி இருபத்தஞ்சு ஞாபகம் வச்சுருக்கேன் கரெக்டாக. ஸோ அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர் காட்டன் சாரீ. ஸோ இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். இந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச இந்த மூணு சாரீ கலெக்ஷன்ஸ், நான் எடுக்க போகிற சாரீஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.